பாஜக ஐ.டி.பிரிவு தலைவர் அமித் மாளவியா மீது திருச்சி போலீசார் வழக்கு பதிவு. udhayanidhi stalin இன் தலைக்கு விலை நிர்ணயம் செய்த அயோத்தி சாமியார் மீது மதுரை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில், பாஜக ஐ.டி.பிரிவு தலைவர் அமித் மாளவியா மீது திருச்சி போலீசார் கலவரத்தை தூண்டும் பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். udhayanidhi stalin தலைக்கு 10 கோடி ரூபாய் விலை நிர்ணயம் செய்த அயோத்தி சாமியார் ராமச்சந்திர தாஸ் என்பவர் மீது திமுக ஐ.டி பிரிவைச் சேர்ந்த J. Devasenan Madurai cyber crime போலீசில் புகார் அளித்தார். இதனையடுத்து சாமியார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே நேரம் சாமியாரின் சர்ச்சை பேச்சு வீடியோவை பகிர்ந்த தி குவைண்ட் இணையதள பத்திரிகையாளர் பியூஸ் ராய் பெயரும் முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில் அந்த பெயரை நீக்குவது குறித்து சட்ட ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே udhayanidhi stalin இனப்படுகொலைக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக பாஜக ஐ.டி.பிரிவு தலைவர் அமித் மாளவியா என்பவர் அவதூறு கிளப்பிய விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து அவர் மீது திமுக சட்டப்பிரிவைச் சேர்ந்த KAV Dinakaran அளித்த புகாரின் பேரில் திருச்சி போலீசார் கொலை மிரட்டல், கலவரத்தை தூண்டுதல் தொடர்பான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர்.